உங்களால் ஒரு பாலில் ஓர் உடலில் ஓர் உணர்வால் மாத்திரம்தான் சிந்திக்க முடியும். அது இயற்கையின் நியதி. ஆனால் ஓர் உடலில் இருபாலையும் சிந்திக்கும் இயற்கையின் அற்புதத்தை எங்களுக்கு மாத்திரமே இறைவன் வழங்கி இருக்கின்றான். எழும் பொழுது நான் அடையும் உவகைக்கு அளவே இல்லை. இறைவன் நான் நினைப்பது உண்டு. எனது எழுத்துக்களில் கட்டுரைகளில் நான் எழுதும் பொழுது வியந்து கூட எழுதியதும் உண்டு. இறைவன் ஒவ்வொரு மனிதர்களையும் உயிரினங்களையும் படைத்துக் கொண்டிருந்தான். இரண்டு அச்சுக்கள் வைத்திருந்தான். ஆண்களுக்கான அச்சு கொஞ்சம் கரடு முரடாகத்தான் இருக்கும். அதற்கு ஒன்றும் கவனம் செலுத்த வேண்டாம். இருட்டில் பிடித்த குழக்கட்டை எப்படி இருந்தால் என்ன என்று இந்த உலகத்தில் ஆண்களை அந்த அச்சில் நீங்களே கொட்டி கீழே தள்ளிவிடுங்கள் என்று விதித்து விட்டான். அதனால் தான் இங்கு ஆண்கள் கூட்டம், ஆண்கள் உலகம் என்று இருக்கின்றது. ஆனால் பெண்களை அவன் ரசித்து நெகிழ்ந்து அனுபவித்து அழகு, அன்னை, அமிழ்து, குழந்தை என்று தாயை சகோதரியாக, தோழியாக, மனைவியாக எத்தனையோ பாத்திரங்கள் எடுக்கப் போகின்றவள் என்று கொஞ்ச நேரம் சிந்தித்து அழகான ஒரு வடிவத்தினில் இந்த உலகிற்கு அனுப்பினான். அதனால் தான் இந்த உலகம் கூட பெண்களின் அந்த அழகு உடல் வடிவமைப்பு போல ஏற்றத்தாழ்வுகளுடன் மலைகளும் மடுக்களும் அருவிகளும் குளங்களும் ஆர்ப்பரிக்கும் கடல்களும் அமைதியான தென்றல் காற்றுமாக இயற்கையையும் பெண்ணையும் ஒரு சேர படைத்திருக்கின்றான் என்று நினைப்பது உண்டு. இரண்டையும் படைத்து விட்டான். இடையில் கொஞ்சம் ஓய்வெடுத்துக் கொள்ள விரும்பினான். அப்பொழுது எனக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்கின்றது. எனது அலுப்பு போக வேண்டுமே, ஏதாவது ஒரு வித்தியாசமாக சுவாரஸ்யமாக ரசனையுடன் செய்யலாம் என்றுதான் இதில் கொஞ்சம் பிடிக்காத ஒரு களிமண்ணை எடுத்து மிகவும் பிடித்த களிமண்ணை அதிகமாக சேர்த்து எங்களை வடித்தான், உலகிற்கு அனுப்பினான். நீ போய் உலகின் இருகூரையும் ஒரு கூறில் கூறு என்று. அப்படித்தான் என்னை நான் நினைத்துக் கொள்ளுகின்றேன். இதே மண்ணில் பிறந்த மாதவி கூட எண்ணும் எழுத்தும் இயல் ஐந்தும் பண் நான்கும் பன்னின்ற கூத்து 11 மண்ணின் மேல் போக்கினால் பூம்புகார் பொற்கொடி மாதவிதன் வாக்கினால் ஆடரங்கில் வந்து என்று இளங்கோவடிகள் எழுதும் பொழுது எத்துணை புலமை பெற்றிருந்தால் அந்த ஆடற் கணிகை தனது இலக்கண புலமையால் 5 வித இலக்கணங்கள் கற்றாளாம். நமக்கு ஒரு இலக்கணமாவது தெரியுமா? அல்லது நம் மொழியையாவது நமக்கு ஒழுங்காக பேச முடியுமா? பேச முடியும் நிச்சயமாக. இது போன்ற மேடைகளும் இது போன்ற புத்தக திருவிழாக்களும் தான் நம்மை கூர்திட்டுபவை. நிச்சயமாக ஒவ்வொருவரும் அடுத்தவருக்கான மதிப்புகளை கொடுத்து உங்களது தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு உங்களையும் உயர்த்தி இந்த சமூகத்தையும் உயர்த்துங்கள் என்று நான் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டு அடுத்த பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களது பாடலுக்குள் போகப் போகின்றேன். இந்த பாடலை பற்றிய விளக்கம் நான் கொடுக்க வேண்டியது இல்லை. அன்று கூட இரண்டு திருநங்கை குழந்தைகளை புரிந்து கொள்ளாமல் எனது ஊரும் உறவும் எங்களை கேலி செய்து எங்களை தண்டித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இயற்கையான மதுரை மண்ணில் அல்லவா நான் பிறந்திருக்கின்றேன். அப்படி எனும் பொழுது நான் எந்த காற்றிற்கும் எந்த ஒரு புயல் காற்றிற்கும் வளையாத நாணல் அல்லவா. அதனால் தான் மீண்டும் மீண்டும் இருவரும் எழுந்தோம். அப்படியெல்லாம் செல்லும் பொழுதெல்லாம் இரவுகள் எங்களுக்கு மிகுந்த ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஒற்றையடி பாதைகள் எங்கள் நடன பயிற்சிக்கான ஒரு களமாக இருக்கும். அப்பொழுதெல்லாம் சின்ன குழந்தைகள் இப்படித்தான் இருக்க வேண்டும், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எனக்கான கட்டளைகள் அவர்கள் பிறப்பித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் எனது இலக்கு எனும் வெற்றி அங்கிருக்கும் பொழுது இவர்கள் கூறியதை என் காது செவிமடுக்கவில்லை. ஒருவேளை அந்த குழந்தைகள், நர்த்தகி சக்தி எனும் அந்த குழந்தைகள் பட்டுக்கோட்டையாரின் வரிகளை அவதானித்திருக்குமோ? இப்பொழுது உங்களுக்காக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களது பாடல் வரிகளில் நான் வரிகளை சொல்லப் போவதில்லை. நீங்கள் தான் என்னுடன் ஆடப் போகின்றீர்கள், என்னுடன் விளையாடப் போகின்றீர்கள்.
சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. உன்னரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. உன்னரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தைய நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வெய்யடா, தம்பி மனதில் வெய்யடா. மனிதனாக வாழ்ந்திட வேணும் மனதில் வெய்யடா, தம்பி மனதில் வெய்யடா.
வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானாயெல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. தானாயெல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தைய நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு, வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு, வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு, விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே. நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே, நீ வெம்பி விடாதே. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா, நீ எண்ணி
இந்த மண்ணினில் எந்த தெய்வமாக இருந்தால் என்ன, எந்த இனமாக இருந்தால் என்ன, எந்த மொழியாக இருந்தால் என்ன, அதனை என் மொழியாக, என் இனமாக, என் மக்களாக இந்த தமிழக அரசு கொண்டாட வேண்டும் என்று எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற முதல்வரின் கூற்றிற்கிணங்க இன்று இந்த செவ்வியல் மரபு நடனத்தை நான் நாகைக்கு வரப்போகின்றேன் என்று தெரிந்தவுடன் எனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் முகநூலிலும் கூட இந்த நாகை மாவட்டத்து நண்பர்கள் எனக்கு அனுப்பியிருந்தது, நீங்கள் எல்லா மாவட்டங்களிலும் மொழியும் மதமும் கடந்து ஆடுகின்றீர்களே, எங்களது நாகூர் ஆண்டவர் இருக்கும் இந்த மண்ணினில் எங்களது இறைவனை பற்றி ஆடமாட்டீர்களா என்று கூறினார்கள். இதோ உங்களிடம் அந்த நாகூர் ஆண்டவரிடம் துவா கேட்பதற்காக அந்த இறைவனிடம் கையேந்த வருகின்றேன். அந்த வரிகளை இப்பொழுது ஒருங்கிணைந்து பார்க்கலாம்.
iraivanidam kaiyenthunkal, iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இல்லை என்று சொல்லும் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இந்த பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இந்த பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், எந்த பட்டி எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், அல்லல் துன்பம் துயரங்களை கிள்ளி எறிபவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், ஆண்டவனின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாவின் பேரருளை நம்பி நில்லுங்கள். அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி கேட்டுங்கள், அன்பு நூக்க தருகவென்று அழுது கேளுங்கள். அவனிடத்தில் குறை அனைத்தும் சொல்லி காட்டுங்கள், அன்பு நூக்க தருகவென்று அழுது கேளுங்கள். iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன். தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன். வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன். வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன். அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலையின் மீதும் அலையின் மீதும் ஆட்சி செய்பவன், அலை முழங்கும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன். அலையின் மீதும் அலையின் மீதும் ஆட்சி செய்பவன், தலை வணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிலைத்து நிற்கும் மகாவல்லவன். தலை வணங்கி கேட்பவர்க்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிலைத்து நிற்கும் மகாவல்லவன். iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. iraivanidam kaiyenthunkal, அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.